அவையோருக்கு அன்பான வணக்கங்கள். எல்லாரும் சொல்கிற மாதிரி கவிதையான்னு தெரியல, எழுதியிருக்கேன். 4 நாளாச்சு, அவர் ஊருக்கு போயிட்டாரு. அம்மா அப்படிதான் சொன்னா, ஊரே மலர் தூவி தூக்கிட்டு போய் வண்டி ஏற்றி விட்டாங்க. அவர்கிட்ட இதை உடனே சொல்லி ஆகணும். கொல்லை பக்கம் வெட்டி போட்ட ஓலையெல்லாம் உலர்ந்தும் உச்சி ஏறாம கிடக்கு. கொல்லை பக்கம் வெட்டி போட்ட ஓலையெல்லாம் உலர்ந்தும் உச்சி ஏறாம கிடக்கு. அண்டா அடுப்பு விரிசல் பூசாம வண்டு அடைஞ்சு கிடக்கு. எட்டி வெட்டி சாணம் பிடிக்கணும், முற்றத்து தரையெல்லாம் பூசி முழுகணும். எப்பவும் சொல்லிட்டு போற நீங்க சொல்லாம எந்த ஊருக்கு போனீங்க? சீக்கிரம் வந்துட்டீன்னா தேஞ்சு போன என் அருணா கைத்தை மாத்தி கொடு. சீக்கிரம் வந்துட்டீன்னா தேஞ்சு போன என் அருணா கைத்தை மாத்தி கொடு. என் மூக்கு ஒழுகலை தொடச்சி விட்டு குளிப்பாட்டி விடு. நீ நோண்டி தந்த பனங்காயில நுங்கு வண்டி செஞ்சு கொடு. இதெல்லாம் பண்ணலனா கூட சீக்கிரம் திரும்பி வந்துடு. ராத்திரியெல்லாம் முழிச்சிருக்கேன். தொப்பை ரோமத்து மயிரெல்லாம் பிடிச்சுக்கிட்டு நான் தூங்க. தொப்பை ரோமத்து மயிரெல்லாம் பிடிச்சுக்கிட்டு நான் தூங்க. உன்னை விட்டா எனக்கு யாரு இருக்கா தாத்தா? இரண்டாவது கவிதை. மீண்டும் ஒரு பிறவி எடுத்து வருவேன் உன்னை காதலிப்பதற்காக. மீண்டும் ஒரு பிறவி எடுத்து வருவேன் உன்னை காதலிப்பதற்காக. புது கதை, புது உயிர், புது பயணம். அதில் இத்தனை குழப்பம் இருக்காது. நம்மிடையே வெளிகளுக்கு இடைவெளிகள் இருக்காது. உன் அன்பின் அர்த்தங்களுக்கு என்னிடையே ஆராய்ச்சி கூடமோ அகராதியோ இருக்காது. உன் கேள்விகளுக்கு விடையாய் என் தயக்கங்கள் இருக்காது. நம் உரையாடல்களின் முடிவாய் என் உறக்கம் இருக்காது. உன் கண்ணீரின் வேறாக என் மௌனம் இருக்கவே இருக்காது. மீண்டும் வருகிறேன், உன் மடிக்குதான் வந்தடைவேன். இப்போது இருப்பதைப் போலவே எனது வெகுளிக்கும் கோபத்திற்கும் உன் தாய்மையை தண்டனையாக்கு. தலைமறைவு காலங்களுக்கு உன் கடிதங்களால் என் பிறவிக்கடன் பிறப்பித்திடு. என் மன்னிப்புகளுக்கு மோட்சமாய் நீ பெற்றெடுக்காத என்னை மகன் என தழுவிக்கொள். வழக்கம் போல் கட்டி அணைத்து என்னை மனிதனாக்கு. மீண்டும் ஒரு பிறவி எடுத்து வருகிறேன். விடிந்தவுடனே உன்னை காதலிக்க வந்தடைவேன். அப்போதாவது உறவுக்கு தலைப்பிட்டுக்கொள். அப்போதாவது நம் உறவுக்கு தலைப்பிட்டுக்கொள். என் மேலான கோபம் தீராது போனால் என் தலையை பிட்டுக்கொள்.
மூன்றாவது கவிதை. இவன் தவழ்ந்து திரிய வேண்டிய தரையெல்லாம் குருதி கம்பளம் விரிக்கப்பட்டது. ஆண்டுகள் கடந்தும் கலரானது மரம், ஆண்டுகள் கடந்தும் கலரானது மனம். ஒதுங்கி கிடந்த மேட்டினை தோட்டமாக்கி தோட்டாக்கள் விதைத்தான். அதில் எழுந்த துவக்கைகள் களம் கண்டு தன் ரணம் மாற்றியது. விட்டு வைத்தால் வெட்டுவிடுமென தோட்டத்தை தீயிட வந்தவர்கள் கோடி. விட்டு வைத்தால் வெட்டுவிடுமென தோட்டத்தை தீயிட வந்தவர்கள் கோடி. தோட்டத்தை எரிக்க நிதி திரட்டினர். திரண்ட நிதிக்கு காத்திருந்தது தோட்டம் அல்ல, அடர்ந்த வனம். காடுகள் அழிக்கத் தொடங்கின. தோட்டாக்கள் தூறலாய் தூவத் தொடங்கின. காதலுடன் களத்தை கட்டி அணைக்க வந்தவனை புலி என்று அஞ்சி துளைத்து போட்டு மகிழ்ந்தனர். காதலுடன் களத்தை கட்டியணைக்க வந்தவனை புலி என்று அஞ்சி துளைத்து போட்டு மகிழ்ந்தனர். ஒரு பெரும் போராட்டம் முடிந்தது. இனி நமக்கு தடங்கல் இல்லை என்று மகிழ்ந்தனர். எங்கும் தீயலை, எங்கும் தீயலை. வென்ற பெருமையை மாறுதட்டி பங்கு போட்டவர்களுக்கு தெரியாத கதை ஒன்று உண்டு. மாரில் புதைத்த தோட்டா மரண சாசனத்திற்கு பதில் மறுபிரவேசத்தை தீட்டிக் கொண்டிருந்தது. மாரில் புதைத்த தோட்டா மரண சாசனத்திற்கு பதில் மறுபிரவேசத்தை தீட்டிக் கொண்டிருந்தது. நினைவுகொள் தோட்டாக்களின் காதலன் இவன். நினைவுகொள் தோட்டாக்களின் காதலன் இவன். இயற்கையின் தோழன் இவன். யாரும் நின்றிடா ஆழத்தில் பிறரை நேசித்தவன் இவன். சாவென்பது சாமானியனுக்கு தான். நான்காவது கவிதை. செந்நிறமாகிய நதிமேல், செந்நிறமாகிய நதிமேல் ஊர்க்காரர்கள் மிதந்தனர். திரும்பி வராத அவர்களை பற்றி இங்கு யாருக்கும் கவலை இல்லை. திரும்பி வராத அவர்களை பற்றி இங்கு யாருக்கும் கவலை இல்லை. இனி கூலி உயர்வை கேட்டு யாரும் போராட்டம் நடத்தப் போவதில்லை. இனி கூலி உயர்வு கேட்டு இங்கு யாரும் போராட்டம் நடத்தப் போவதில்லை.
என் நித்திரையில் புரட்சி கவிஞன். பாரதி முதல் பகுத்தறிவு பகலவன் வரையில் நீ ஒரு பாலம். நீ அறிந்திருந்தாய் தமிழின் ஆழம். உன்னுடைய புகழை போற்றும் நாளம். பாரதிக்கு நீ தாசன், திராவிடத்தின் நேசன், தமிழனுக்கு எடுத்தாய் டியூசன், ஆத்திகம் முதல் நாத்திகம் உன்னுடைய பேசன். பாரதி யார் என்றேன் உன்னிடம். படிக்காத பெண்கள் இருண்ட வீடு, படித்த பெண்கள் குடும்ப விளக்கு. அன்றாடம் இதை நீ முழங்கு, அப்போது தெரிவார் பாரதி நீ விளங்கு என்றார். ஆகச்சிறந்த கணியனாக ஆசிரியனை அன்றாடம் என் எதிர்காலத்தை படம் பிடித்து காட்டுகிறார் பாடத்தின் வழியாக. ஆவலாக உள்ளேன். இன்றைய நடப்பில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்பவை செய்தியாக இல்லாத நடப்பு செய்தித்தாளை காண.
நன்றி. அடுத்ததாக முனைவர் பட்ட ஆய்வாளர் ரா. ராகுலன் அவர்களின் படைப்பை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
பேராசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட அவையை வணங்கி மகிழ்கிறேன்.
திரும்பும் திசைகளில் அவர்கள் நின்றிருந்தனர். பெரும் கூச்சல் நிறைந்த விலை கூட்டி குறைத்து சொல்லும் காய்கறி சந்தை என. திரும்பி வந்தால் இவர்கள் நின்றிருந்தனர். விதவிதமாய் மீன்களை பக்கவாட்டில் அடுக்கி மீன்களை விற்பனை செய்வதாய். அவர்களே மீன்களாய் நின்று விழுங்குவது என்னவோ நம் வாழ்நாளையும் நம்மிடமுள்ள அதிகபட்சமான உழைப்பையும் நம் வாழ்க்கையையும். விடுதலை என்பது அவன் அவளிடமிருந்து மட்டுமல்ல, உன்னிடமிருந்து மட்டுமல்ல, உங்களிடமிருந்தும் அவர்களிடமிருந்தும் இவர்களிடமிருந்தும் மட்டுமல்ல. வண்ணமடிக்காத இந்த வீட்டை விட்டு, இந்த புதர்மண்டிய சமுதாயத்திடமிருந்து, சமன்படுத்தப்படாத ரகசிய அறைகள் நிறைந்த மேடு பள்ளங்கள் அதிகமான இந்த நாட்டை விட்டு, அறுக்க அறுக்க பக்க கன்றுகளாய் முளைக்கும் அதிகாரத்தை விட்டு, சொற்கள் வழி நம்மை கட்டி போட்டிருக்கும் மொழியை விட்டு, கண்ணுக்கு தெரியும் ஒரே ஒரு சூரியன் மட்டுமே உள்ள பூமியை விட்டு, உடலை அணிந்து கொண்டிருக்கும் உடலை விட்டு, தாங்கிக் கொண்டிருக்கும் உயிரை விட்டு, எல்லையில்லா பெருவெளியிலிருந்து வெளியேறுவது. அங்கிருந்து மறைந்து கொள்ளலாம் என இங்கு வந்தேன். தேனீக்கள் வழிநெடுக கட்டிய தேன்கூடுகளாய் இங்கு நெரிசல்கள். இங்கிருந்து எங்காவது சென்று மறைந்து கொள்ளலாம் என அங்கு சென்றால் அங்கும் சிறு சிறு குன்றென வழி முழுவதும் பாம்பு புற்றுகள். எங்காவது மறைந்து கொண்டு யாருக்கும் தெரியாமல் வாழலாம் என அங்கும் இங்கும் இடம் தேடி மறைந்து வாழ்வதற்குள் இந்த உடலும் மனமும் வாழ்க்கையின் எல்லா திசைகளிலும் நம்மை வெளிச்சம் போட்டு காட்டிவிடுகிறது. பொதுவெளியில் நீ அறுபட்ட கோழியின் தலையென தொங்கும்படி உனக்கெதிராய் உரக்க கத்தி குரல் எழுப்புவேன். நீ செய்யும் வரம்பு மீறிய சூழ்ச்சிகளை சிறு சிறு விளக்கேற்றி தெரியப்படுத்துவேன். நீ ஆடும் நாடகங்களை ஊருக்கு நாடகமாக நான் நடித்து காட்டுவேன். துருபிடித்து பேசும் பொய்களை ஒருபுறம் தேனும் மறுபுறமும் தேனின் விடமும் தடவிய வார்த்தைகளை நீ கைவசம் வைத்திருப்பதை உன் நாக்கறுத்து காண்பிப்பேன். வேற என்ன செய்ய, நான் வாழ எனக்கு வழி தெரியவில்லை. அல்லது மனித வெடிகுண்டாக மாறி உன் முன் வந்து வெடித்து சிதறி செத்துப்போவேன்.
விமானத்தின் சன்னலோர இருக்கையிலிருந்து மேலிருந்து பார்க்கிறேன். ஒரு வீடு, வீட்டின் கதவு, சன்னல், ஒரு மரம், மரத்தின் கிளை, கிளையில் இருக்கும் கனி, இலை, ஒரு கொடி, கொடியில் பூத்த பூ, ஒரு செடி, செடியில் காய்த்த காய், அதன் வேர், வேருக்கு அருகிலுள்ள புற்று எதுவும் தெரியவில்லை. மனிதர் கட்டி எழுப்பியவை பெரும்பாலும் நீள் செவ்வகங்களாக சதுரங்களாக தெரிகின்றன. நிலத்தில் அகன்ற பெரிய சாலைகள், பெரிய பெரிய தண்டவாளங்கள், ஒற்றையடி பாதைகள் என தெரிகின்றன. தூங்கும் ஆக்டோபஸ் மலைகள், சிறு நீர் தாரைகள், பெரிய பெரிய பேராறுகள், வலுவற்ற மலைகள் மேகக்கூட்டங்கள் என. பார்வை கெட்டியவரை எல்லாம் சுருங்கிவிட்டன. மேலே செல்ல செல்ல என் வாழ்க்கை மிகவும் சிறியதாகிறது. புரிந்து விடுகிறது நான் எவ்வளவு சிறியன். கீழே இருந்த நான் காணாமலேயே போய்விடுகிறேன். நன்றி.
ஆய்வாளர்கள், முதுகலை மாணவர்கள் அனைவருக்கும் நண்பகல் வணக்கம். கருவை மரங்களும் பனை மரங்களும் ஆட்சி செய்யும் ஆக்கம்மாய் காடு. உள்ளே ஒழுங்கற்ற ஒற்றையடி பாதைகள். சிறுவயதில் தேனெடுக்க போகையிலும் நொங்கு வெட்ட போகையிலும் மயில் இறகுகள் பொறுக்க போகையிலும் எங்கள் பாதங்கள் பதிந்து பதிந்து பாதைகளாக மாறியவை. எங்களுக்கு பின் 7-8 ஆண்டுகள் எவரும் வரவில்லையோ? குயில்களின் பாடல்கள் ஓய்வு இல்லாமல் ஒலிக்கிறதே. மயில்களின் இறகுகள் பொறுக்கி எடுக்க ஆளின்றி அனாதையாக கிடக்கிறதே. பனை ஓலைகளில் தூக்குநாங்குருவி கூடுகளின் தொங்கல்களும் கருவை மரங்களில் தேன் கூடுகளும் தேடி பிடித்த காலம் போய் திரும்பிய திசையெல்லாம் சித்திரை மாத தீவுத்திடலாக காட்சி தருகிறதே. மணி மாறிக்கொண்டே இருக்கிறது. எங்கே என்னவளை காணவில்லை. காரணம் வேறு சொல்லி காதலை சொல்ல காட்டுக்கு அழைத்தேனே. வருகிறேன் என வாக்கு கொடுத்தவள் வழிதவறி போய்விட்டாளா? அதற்கு வாய்ப்பே இல்லையே. வீட்டிலிருந்து பார்த்தாலே சென்னை நகரத்து உயர்ந்த கட்டிடங்கள் போல காடு தெளிவாக தெரியுமே. ஒருவேளை வயல் வரப்பில் வழுக்கி விழுந்திருப்பாளோ? அதற்கும் வாய்ப்பில்லையே. வைகாசி வெயிலில் வயல் வரப்பே வெடித்து போய் கிடக்கிறதே. மாலை வரை கவலை இல்லாமல் காதலை சுமந்தபடி காத்திரு. அவளுக்கும் உள்ளத்துக்குள் காதல் ஊற்று ஊறினால் வானம் கருநீலம் ஆகும் முன் வந்து விடுவாள் என 12 மணி சந்தியாகப்பர் ஆலயமணி அடித்துச் சொல்லியது. மயக்கத்தை விடுத்து மயில் இறகுகளை பொறுக்கி எடுத்தேன். குட்டி பனைமரத்தின் குருத்தோலை கிழித்து மயில் இறகின் மேல் பகுதி விரித்து அடிப்பகுதி குவித்து 3 முடிச்சு போட்டேன். அவளுக்கு தாலி கட்டும் நினைவோடு அவளுக்கு பரிசாக கொடுப்பதற்காக.
அப்படி இப்படி எப்படியோ மணி 4 ஆனது. எனக்கும் தாகத்தால் நாக்கு வேறு வறண்டு போனது. வெறும் தாகம் என்றால் பரவாயில்லையே, காதல் தாகம் வேறு சேர்த்து சிதைக்கிறதே. பக்கத்தில் 3 கண்களில் ஒரு கண்ணை அணில் குடைந்து குடித்து போட்டிருந்த நொங்கு கிடந்தது. கையில் எடுத்தேன். மேல் குதம்பைகளை பற்களால் கடித்து இழுத்தேன். மற்ற அணில் குடிக்காத நல்ல இரு கண்களும் நீரும் சதையுமாக இருந்தன. ஒரு கண்ணை உறிஞ்சி உறிஞ்சி குடித்தேன். மறு கண்ணில் கட்டை விரலால் அழுத்தினேன். நொங்கு தண்ணீர் சீத்தன என் கண்ணில் பட்டது. கண்களை உள்ளங்கைகளால் துடைத்து இமைகளை திறந்தேன். சற்று தூரத்தில் தாவணி காற்றில் பறக்க புல்கள் காய்ந்து சருகான வயல் வரப்பின் மீது பச்சை பட்டு உடுத்தி நடந்து வந்தாள் சென்னைக்காரி. அருகே அவள் வர வர அவள் அழகை கண்கள் காண காண கையின் கட்டுப்பாட்டில் இருந்த நொங்கு மனிதனாய் பிறக்கவில்லையே என நொந்து கீழே விழுந்து உருண்டு ஓடியது. தாகம் கொஞ்சம் மோக அவதாரம் எடுத்தது. காலையிலிருந்து காக்க வைத்தவள் என் நிழல் தொட்டதும் பெரிய புன்னகை புரிந்தாள். நான் சிறிய சிரிப்பை மட்டும் செலவழித்தேன். மயில் இறகுகளை பரிசளித்தேன். ரொம்ப அழகா இருக்கு என்றவள் அடுத்த நொடியே எதுக்கு என்னை இங்க வர சொன்ன என்றாள். வா, காட்டின் ஒற்றையடி பாதைகளில் ஊர்வலம் போய்கொண்டே பேசுவோம். காட்டுக்குள்ளையா? அங்க பாம்பு எல்லாம் இருக்குமே. பரவாயில்ல, அதான் கூட நீ இருக்கியே, வா போகலாம். கொஞ்சம் மிதியடியை கழற்றி விட்டு வெறுங்காலில் நடந்து செல்வோமா? எதுக்கு வெறுங்காலில் நடக்கணும்? உள்ள ஏதாவது கோயில் இருக்கா என்ன? கோவில் எல்லாம் இல்லை, ஆனாலும் ஏதோ ஒரு ஆசை. வெறுங்கால்களில் நடந்தபடி உன் கைவிரல்கள் பிடித்தபடி நடந்து செல்ல. உள்ளுக்குள் சிரித்தவள் ஓர சிரிப்பை ஒழுக விட்டு காட்டி கொடுத்து விட்டாள். இருவரும் நடந்தோம். இருவரின் கைவிரல்கள் ஊழல் கொண்டபடி மிதியடி இல்லாமல் முள் கிடக்கும் பாதையின் மடி. எதுக்கு என்னை இங்க கூட்டிட்டு போற? உன்னிடம் ஒன்று சொல்ல வேண்டும். விழியில் பட்டு வழியில் கிடந்த முள்ளை எடுத்து போட்டபடி என்ன சொல் என்றார். சொன்னால் தவறா எடுத்துக்க மாட்டியே. தவறா இருந்தா சொல்ல வேண்டாம் என்றார். அமைதியாக நடந்தேன். அவளும் அமைதியாக நடந்தாள். குயில்களும் குருவிகளும் மயில்களும் மைனாக்களும் மயங்கி தயங்கி பார்த்தன. இறுக்கி பிடித்திருந்த விரல்களை பிரிக்க முயன்றேன். சொல்ல வந்ததை சொல் என என் வலது தோளில் அவளின் இடது கையை போட்டாள். தோணியை விற்று ஆற்றுக்குள் குதித்தது போல் இருந்தது எனக்கு. மீண்டும் உன்னை சென்னையிலிருந்து எங்க ஊர் பொங்கல் திருவிழாவுக்கு அழைத்து வந்துவிட்டு இந்த காட்டுக்குள் வர சொல்லி இப்படி சொல்றேன் என தவறா நினைக்க மாட்டாயே. தவறானாலும் பரவாயில்லை, தவிக்க விடாம சொல்லுப்பா. கூட்டை விட்டு பறக்க முடியாத குஞ்சு குருவி போல வார்த்தைகள் வாயை விட்டு வெளிவர தவிக்கின்றன. நான் உன்னை என்பதற்குள் உதடுகள் காய்ந்து விட்டன. தண்ணீர் கிடைக்குமா என்றேன். முறைத்து பார்த்தாள். இளநீர் குடித்தார் போல் ஈரமாய் இருந்தன அவளின் இதழ்கள். மீண்டும் தவறா என வாயெடுத்தேன். அப்பா சாமி நிறுத்துறியா? சத்தியமா தவறா எடுத்துக்க மாட்டேன், தவிக்க விடாம சொல்லு, கெஞ்ச வைக்காத என்ன.
கண்களை இறுக்கி மூடிக்கொண்டு நான் உன்னை விரும்புகிறேன் என்றேன். இடையிலே அவள் ஆ என கத்தினாள். பதறிப்போய் கண் விழித்தேன். அவளின் பாதத்தில் முள் ஒன்று முத்தம் கொடுத்து கொண்டிருந்தது. காலை தொட்டு தூக்கி மெதுவாக எடுத்தேன் முள்ளை. வேகமாக வந்தது சிறுதுளி இரத்தச் சூளை. என் வெள்ளை கைக்குட்டைக்கு என்னவளின் ரத்தம் துடைத்து பொட்டு வைத்தேன். முதல் முதலாக அவளின் பாதம் தொடும் சுகம் முள்ளால் எனக்கு வாய்த்தது. அப்படியே அவளின் பாதத்தில் முத்தம் குடு என உதடுகள் உந்தி உச்சரித்தது. ஆனாலும் மனம் தந்தி அனுப்பி தடுத்தது. என் எச்சிலால் அவளின் இளஞ்சிவப்பு பாதத்தின் சிவப்பு ரத்தத்தை கழுவினேன். அவளின் பாதத்தை சிறிது நேரம் தாங்கி பிடித்தபடியே அவளின் பாதத்திலிருந்து பிடுங்கிய முல்லை பார்த்து, எனக்கு முன்னே நீ முந்திக் கொண்டாயா என்னவளின் பாதத்தில் முத்தமிட என்றேன். முள் சிரித்தது. கோபப்படுத்தியே கொள்ளாதே என்றேன். புரியாமல் கோபப்படாதே என்றது. ஏன் என்றேன். நீ முத்தமிட்டால் அவள் அணைப்பாள், நான் முத்தமிட்டால் அவள் அழுவாள். முள் சொன்னபடியே ஐயோ வலிக்குதே என சினுங்கினாள். குதிகால் ஊன்றாமல் கிந்தி கிந்தி நடந்தாள். படபடத்த என் மனம் சாந்தி சாந்தி என அமைதியாகி கொஞ்சம் தள்ளி தள்ளி நடந்தது. துள்ளி துள்ளி வந்து என் தோள்களில் கையை போட்டு அவளின் முழு முழு உடல் பாரத்தையும் என் மேல் ஏற்றிவிட்டாள். என் சிந்தனை சிதந்தி எங்கோ போக சிறு அமைதி சிலேடை தமிழ் பேசியது. ஐயோ கால் வலிக்குதே என கத்தி சொன்னபடி என் காதருகே மெல்ல கேட்டாள். ஏதோ சொன்னாயே நான் உன்னை என. அதற்குள் முள் பொத்தி பொத்தி வைத்திருந்த பாதத்தில் குத்திவிட்டது. நீ என்னை என்ன என்றாள். இல்லை வேண்டாம், தயவு செஞ்சு சொல்லுப்பா என என் கன்னம் கிள்ளினாள். கன்னத்திலிருந்து விரல்களை விடுவிப்பதற்குள் நான் உன்னை காதலிக்கிறேன் என்றேன். விடுக்கென விரல்களை விடுவித்தாள். ஆனால் என் தோள்களில் இருந்து மட்டும் அவளின் கைகளை கலற்றிவிட மறந்து விட்டாள். மீண்டும் மூச்சுகள் திணற அமைதியாய் நடந்தோம். இப்பொழுது குயில்கள் பாடியது. மேகம் கருக்காமலே மயில்கள் தோகை விரித்து ஆடியது. சிட்டுக்குருவிகள் சிறகடித்து அங்கும் இங்கும் பறந்தன. மனக்கடல் அமைதி கலைத்து திரும்பலாமா என்றேன் தலை கவிழ்ந்தபடி. விரும்புகிறேன் என சொல்லிவிட்டு விடை தெரியாமலே திரும்பலாமா என்கிறாயே என்றாள். உன் மௌனமே சொல்லிவிட்டது நீ என்னை விரும்பவில்லை என்று என்றேன். இப்பொழுது கைகளை கழற்றி விட்டாள். காட்டின் பாதியிலேயே ஊர்வலத்தை நிறைவு செய்து திரும்பினோம். என்னோடு சேர்ந்து காட்டின் மீதி பகுதிகளும் சோகத்தில் சோளத்தட்டையாய் இழைத்தன. நான் காதல் தோல்வியின் சோகத்தில், காட்டின் மீதி பகுதிகள் அவளின் பாதத்தடம் பதியவில்லையே என்ற விரக்தியில் கிந்தி கிந்தி அம்மா வலிக்குதே என நடந்தாள். காட்டின் பாதியின் பாதியை கடக்கும் போது தலையில் தட்டிய தூக்குனாங்குருவி கூட்டை ஓலையிலிருந்து மெதுவாக சேதாரம் நேராமல் பிரித்து எடுத்தாள். கருவை பூவையும் கருவை காயையும் பறித்து தூக்குனாங்குருவி கூட்டின் முழுமையும் சொருகி சொருகி அலங்காரம் செய்து கொண்டே வந்தாள்.
என் மனதை ஊமையாக அளவைத்துவிட்டு தூக்குனாங்குருவி கூட்டிற்கு அலங்காரம் செய்கிறாளே என மனதிற்குள் திட்டாமல் திட்டினேன். காட்டின் வெளியே வந்தோம். சூரியன் மறைவதற்காகவும் எங்களுக்காகவும் காத்திருந்தது. ஓரமாய் நடந்து வந்தவள் எதிரே வந்து என்னை மறித்து நின்றாள். அவளின் கண்களை பார்த்தும் பார்க்காமல் தலை கவிழ்ந்தபடியே என்ன என்றேன். அலங்கார தூக்குனாங்குருவி கூட்டை என் கையை பிடித்து கொடுத்து, நீ காட்டுக்குள் அழைத்து சென்று சொன்னாய், நான் காட்டின் வெளியே வந்து சொல்கிறேன். மௌனம் சம்மதம் என்ற பழமொழி உனக்கு தெரியாதா என்றாள். நான் தலை நிமிர்ந்து அவள் முகம் பார்த்தேன். தலை குனிந்து முதன் முதலாய் வெட்கப்பட்டாள். சூரியன் மறையப் போவதை மறந்து திசை மாறி சுழன்று எங்களுக்கு வாழ்த்து கூறியது. இருவரும் மிதியடியை அணிந்து கொண்டு வீடு நோக்கி நடந்தோம். மனதில் காதலோடும் கைகளில் தூக்குனாங்குருவி கூட்டோடும் மயிலிறகோடும். நன்றி.
கவிஞர் வைரமுத்துடைய எந்த அளவு ஒரு ரசிகர்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எப்பொழுதுமே அவருடைய கள்ளிக்காட்டு இதிகாசம், கருவாச்சி காவியம் தவிர நான் அவருடைய எந்த புனைகதையையும் நான் ஏற்றுக்கொண்டது இல்லை. வைரமுத்து சிறுகதைகள் உட்பட 35 கதை எழுதியிருக்கிறாரு. அந்த கதையுடைய தீம்லாம் நல்லா இருக்குமே தவிர அது புனைகதைக்கான மொழி நடையா அப்படின்றதுல விமர்சகர்கள் கிட்ட கருத்து வேறுபாடு உண்டு. ஆனா அதுல நாம சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஆனா அதுதான் அவரு. ஆனால் அவரை போல சுஷில் படைக்கக்கூடாதுன்னு தான் நாம் ரொம்ப ரசிச்சு கேட்கலாம். ஒரு காடு, அதுக்கப்புறமா அதுல ஒரு காதல் ப்ரொபோசல், அதுக்கப்புறமா அவங்க மயில் இறகோட வர்றது, அதெல்லாம் வந்து ஒரு ரொமான்டிக் அனுபவத்தை தருவது. தொடக்க கால வாசகர்களுக்கு அது ஓப்பான கதையாக கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அந்த கதையை எழுதியதற்காக, அது முதல் கதையா எத்தனாவது கதை அப்படின்னு தெரியல, எப்படி இருந்தாலும் சுஷீலுக்கு நம்முடைய பாராட்டுகளை நாம் தெரிவித்தாக வேண்டும் அப்படின்றத முதல்ல சொல்றேன். இரண்டாவது, நான் தணிகை வேலனுக்கும் வரேன். தணிகை வேலன் இதே பாணியில் கவிதை எழுதுவது நல்லது. ஏன் அப்படின்னா, அவர் எனக்கு தெரிந்து அவர் ஒன்றும் தொகுப்புலாம் போடுவார் அப்படின்னு நம்பிக்கை இல்லை எனக்கு. தொகுப்பு போட வேண்டும் என்பதற்காக அவர் கவிதை எழுதுவாரா அப்படின்னு தெரியல. ஆனால் தணிகை வேலன் போன்ற படைப்பாளிகளும் இந்த தமிழ் சமூகத்திற்கு தேவை. நாங்கள் கம்பன் கழகத்துல நாங்கள் போகும் பொழுது கபிலன் கவிதை எழுதுவார், நான் எழுதுவேன், முத்துக்குமார் எழுதுவேன். முத்துக்குமார் பின்னாடி. அப்ப சந்தானம்னு ஒருத்தர் எழுதியிருந்தார். அவர் சந்தானம் வந்து மாநில கல்லூரி நகைச்சுவையாக தான் எழுதுவார். அவர் RV Udhayakumar படத்துல கவுண்டமணியோட சேர்ந்து நடித்தார். அதுக்கப்புறமா தொடக்க காலத்துல அவருடைய கவிதைகளை கம்பன் கழகத்திலே வாசிச்சார். வாசித்த பிறகு அடுத்த ஆண்டிலிருந்து அவர் முதல் பரிசு பெற்றால் கூட அவரை வாசிக்க விடலை. ஏன் அப்படின்னா அவர் சொன்ன ஓமையெல்லாம் ராமனுக்கு வந்து அந்த ஆறி போன தோசையை ஓமையாக்குறாரு. தோசையில ரொம்ப கருப்பா ஆயிட்டாக்கா அந்த தோசை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ராமன் இருந்தான். சீதை எப்படி இருந்தாள்னாக்கா இந்த மாதிரி சாம்பார் மாதிரி இருந்தா, இந்த மாதிரிலாம் ஒரு நகைச்சுவைக்காக கவிதை எழுதினார். ஆனா ரொம்ப அழகா இருந்தது, சில கவிதை நல்லா இருந்தது. ஆனா தணிகை வேலன் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். பாரதிதாசனை பற்றி எழுதும் பொழுது நீங்க ஃபேஷன், ரேஷன் அந்த மாதிரிலாம் தொடர்ந்து ஆங்கில சொற்களை போடுவது அப்படின்றது பாரதிதாசனுக்கு செய்கின்ற துரோகம். பாரதிதாசன் 1-2 வடமொழி சொல்லும் போட்டிருக்கலாம், அது வேற. ஆனா நீங்க கான்சியஸா போடுறீங்க, கைத்தட்டல் வாங்க வேண்டும் என்பதற்காக அதை தவிர்க்கலாம் அப்படின்னு நினைச்சேன். மூணாவது நம்ம ராகுலனுடைய கவிதை குறித்து எல்லாத்தையுமே பேசலாம், ஆனா நேரம் இல்லை. ஒண்ணு மட்டும் நான் சொல்றேன். தமிழ் சமூகத்துல வேற இருக்கா? இருக்கா? அப்புறம் அதிகமா பேசுவோம். தமிழ் சமூகத்தில் மொத்தம் 6 கோடி பேர் இருந்தா இப்படித்தான் கவிதை எழுத வேண்டும் என்கின்ற எந்த விதமான அவசியமும் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு வாசகனுக்கு ஒவ்வொரு கவிதை பிடிக்கும். நான் ஒரே ஒரு வேண்டுகோள் தான், இல்லை ராகுலனை முதல்ல புகழ்ந்துடுறேன் நான். என்னன்னா, எப்பொழுதுமே ஒரு அனுபவத்தை கவிதையாக ஆக்க வேண்டும் என்பதில் ராகுலனுடைய கவிதை பாருங்க. ஆனா விமானத்துல வரும் பொழுது அவர் என்ன பார்த்தாருன்னு எழுதுறாரு. ஆனா ஒண்ணு சொல்றேன், நான் ராகுலனை சொல்லவில்லை, இப்ப வாசகர்களுக்கு நான் வரேன். ஒரு கவிதையை ஒரு கவிஞன் படைக்கிறான் அப்படின்னா அந்த கவிதைக்கான அர்த்தம் என்பது இது மட்டும்தான் என்று நீங்க ஒரு லேயர்ல மட்டும் சிந்திக்க வேண்டாம். நீங்கள் அந்த கவிதைக்குள் பயணப்பட்டால், தொடர்ந்து பயணப்பட்டால் அது பல்வேறு அர்த்தங்களை தந்து கொண்டே இருக்கும். அதனாலதான் இந்த மாதிரி கவிதைகள்லாம் மௌன வாசிப்புக்கு உரியவை. ஒரு அதிகாரத்திற்கு முன்னால் என்னால் எதுவும் பேச முடியவில்லை என்பதை எவ்வளவு அழகா ஒரு கவிதையில் எழுதியிருந்தாரு. நான் வந்து உன் முன்னாடி என்னால வெடித்து சிதற முடியும். அது அந்த கவிதை முழுக்கவே பார்த்தீங்க அப்படின்னா அது எந்த காலகட்டத்திற்கும் எந்த நாட்டிற்கும் எந்த மொழிக்கும் அதிகாரத்திற்கு எதிரான பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் அவர்களுடைய குரலாக வெளிப்படும் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அவர் வேற ஒரு பாதிப்புல எழுதியிருப்பாரு, அதை நீங்கள் எவ்வாறு அதை உணர வேண்டும் என்பதற்காக நான் சொல்றேன். அதே போலத்தான் நம்முடைய ரமணனுடைய கவிதையும். அதுல என்ன தெரியுங்களா, உங்களுக்கு உடனடி விமர்சனம் என்ன வரும் அப்படின்னா, எங்களுக்கு இந்த கவிதை வந்து புரியவில்லை, ஒரு இருண்மையாக இருக்கிறது அப்படின்னு வரலாம். அது மீண்டும் மீண்டும் படிக்கும்போது, ஏன்னா நான் வந்தவுடனே எனக்கு கொஞ்சம் தூக்க கலகம். ரமணனுடைய கவிதையில எல்லாமே 7 கவிதை வாசிக்கும் பொழுது அனைத்தையும் என்னால் கொஞ்சம் கவனிக்க முடியல. அதை வந்து நான் தனியாக வாசிக்கும் பொழுது என்னுடைய விமர்சனத்தை சொல்வேன். ஆனா ஒண்ணு மட்டும் நான் சொல்லலாம், ரொம்ப இருண்மையாகவும் கவிதை போக வேண்டாம், அதே சமயத்தில் ரொம்ப எளிமையாகவும் போக வேண்டாம். இப்படிலாம் சொல்லக்கூடாது. அதே போல அந்த பையன் ரியாஸ் எல்லாருமே ஒண்ணு மட்டும் நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் பதிவு வைக்கிறேன். என்ன தெரியுங்களா, கவிதை அப்படின்றது அவரவர்களுக்கான மொழி நடையை படைப்பது. நான் இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். சங்க இலக்கிய பாணியில் ஒரு கவிதையை கூட அல்லது நமக்கு கிடைக்கின்ற வரையில் வள்ளுவன் எழுதவில்லை. வள்ளுவனுடைய பாணியில் ஒரு கவிதையை கூட சீவக சிந்தாமணியை தந்த திருத்தக்க தேவர் அதை எழுதலை. திருத்தக்க தேவருடைய பாதிப்பு இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு கம்பனும், கம்பனிடமிருந்து விடுபட்டு திருக்கூட ராசப்ப கவிராயரும், இவங்க எல்லோரிடமிருந்து விடுபட்டு பாரதியும், பாரதியை அவ்வளவு நேசித்தும் கூட முற்றிலுமாக பாரதியின் மொழி நடையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு பாரதிதாசனும், பாரதிதாசன் நன்றாக படித்திருந்தால் கூட எனக்கென்று ஒரு பாணியை அமைத்துக் கொள்வேன் என்று பட்டுக்கோட்டை கண்ணதாசன் போன்றவர்களும், இத்தனை திரைப்பட பாடலை எழுதியிருந்தாலும் ஒரு பாடலை கூட நான் கண்ணதாசன் மாதிரி எழுத மாட்டேன் எழுதுனாரு என்று வைரமுத்துவும், வைரமுத்து பாணியில நான் எழுத மாட்டேன் என்று முத்துக்குமாரும் நிரூபித்ததால் தான் அவங்க எல்லாருமே கவிஞர்களாக புகழ் பெற்றார்கள். இதெல்லாம் கவிதை தான், நீங்க வாசித்ததெல்லாம் கவிதை தான். ஆனால் நீங்க மறுபடியும் போய் படிச்சீங்க அப்படின்னா அதுல தபு சங்கருடைய பாதிப்போ, மீராவுடைய பாதிப்போ, அல்லது வேற ரொமான்டிக் கவிஞர்களுடைய பாதிப்போ இருந்தால் அது அந்த நேரத்தில் அது வாசிக்கப்படும். ஆனால் அது 100 ஆண்டுகள் கழித்து அது இலக்கிய வரலாற்றில் இடம்பெறுமா? உங்களுக்கென்று ஒரு தனித்த அடையாளம் வேண்டுமென்றால் முற்றிலுமாக அப்படியே கம்ப்ளீட்டா மாறுங்க கல்யாண்ஜியில இருந்து அப்படின்னு. இது உங்களுக்கு நான் சொல்றேனே தவிர இது எனக்கும் சேர்த்துதான். நான் அதனால கொஞ்ச நாள் நிறுத்தி வைக்கலாம். அதில் மொழிபெயர்ப்பு கவிதைக்கு போவதற்கு காரணம் என்ன அப்படின்னா அதனுடைய மொழி நடையெல்லாம் படிச்சு பாருங்க. புதிய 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 உள்ளடக்கங்கள், ஸ்லைட் ஷோ அப்படின்ட்டு ஒரு கவிதையை மொழிபெயர்த்தார். அந்த மாதிரி கவிதை இது வரைக்கும் தமிழ்ல வரல. அதை படிக்கும் பொழுது தமிழ்ல அப்படி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்ப நீங்க ஏற்கனவே எழுதப்பட்ட கவிதைகளை நீங்கள் பார்க்கணும். இதெல்லாம் அவங்க சட்டப்பையில உன்னுடைய புகைப்படத்தை நான் வச்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு முத்துக்குமார் எழுதிட்டாரு அப்படின்னாக்கா அதை மாதிரியான கவிதையை எழுதுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஆனா பார்க்கறதுக்கு அது எப்பொழுதுமே ஒரு கவிஞனுக்கு என்ன தெரியுங்களா, ஒரு சின்ன குறையை சொல்லிவிட்டால் கூட ஒரு கவிஞனால், ஒரு படைப்பாளியால் அது தாங்கவே முடியாது. அது வைரமுத்து ஆகட்டும், புலமை பித்தன் ஆகட்டும், கண்ணதாசன் ஆகட்டும், நானாகட்டும், அல்ல சுஷீல் ஆகட்டும், தாங்க முடியாது. ஆனால் அந்த பக்குவத்திற்கு நீங்கள் வர வேண்டும். வந்த பிறகு இங்க எத்தனை கவிதை வருது, அதுல நம்முடைய இடம் என்ன அப்படின்றத நீங்க பார்க்கணும். இது நான் சொல்லும் பொழுது நீங்க எழுதாம இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இல்லை. நீங்க நிறைய எழுதுங்க, எழுதிட்ட பிறகு என்ன பண்ணுங்க அப்படின்னா, 100 கவிதை எழுதுனீங்க அப்படின்னா அந்த 100 கவிதையில உங்களுக்கு பிடித்த ஒரு 5 கவிதையை மட்டும் எழுதுங்க. பிரசுரத்திற்கு படிப்பதற்கு ஒரு 5 கவிதை மட்டும். நீங்க எழுதுறதே 5 கவிதை, அதை 5ஐயும் நான் படிக்கிறேன் இங்க வந்து, ஏன்னா நான் பிரபலமாக வேண்டும், எல்லாம் என்னை பார்த்தாக்கா என்ன ஒரு கவிஞன் அப்படின்னு தெரியணும் அப்படின்றதுக்காக, அல்லது கை தட்டணும், அல்லது அந்த பொண்ணு நம்ம கிட்ட வந்து பேசணும், அது அல்லது அந்த பொண்ணை மட்டும் எப்படியாவது மயங்க வைக்கணும் அப்படிலாம் நினைச்சிட்டு எழுதுனீங்க அப்படின்னா கவிதை போன்ற ஒன்று வருமே தவிர கவிதை வருமா என்பது சந்தேகம். இது இந்த 4 பேருக்கு நான் சொல்ல, பெரும்பாலும் தமிழகத்தில் இப்பொழுது பல வகைகளில் எழுதி கொண்டிருக்கின்ற, விருது பெறுகின்ற, என்னுடைய போனை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 100 கவிதை அப்படியே வந்துகிட்டே இருக்கு. எல்லாம் ஒரே மாதிரி டைப்பா. அதுக்கு காரணம் இதுதான். அது அதனுடைய உளவியலை நான் சொன்னேன். அதுல எனக்கு என் பேச்சுல முரண்பாடு இருக்கலாம். என்னடா இவரு முதல்ல 20 லட்சம் கவிஞர்னாரு, எல்லாருக்கும் எழுதுறது பாராட்டத்தக்கது அப்படின்னாரு. அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். முதல் முதலில் எழுத வருபவர்களை நாம் அந்த கவிதை மீது எந்த விமர்சனமும் இல்லாமல் நாம் வரவேற்க வேண்டும். இந்த விமர்சனங்கள் எல்லாம் ஏன் வைக்கப்பட்டன அப்படின்னா, கண்டிப்பாக இவர்கள் நாளைய தமிழகத்தின் நாளைய மிக முக்கியமான கவிஞர்களாக வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அது ரமணனும் வரலாம், ராகுலனும் சரி, அதே போல தணிகை வேலனும் அவங்க அவங்க பாணியில படைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, என் கருத்தில் ஒருவேளை கருத்து வேறுபாடு இருந்தாலும் நீங்க பேசலாம். யாரும் பேச வரல, அரை மணி நேரம் டைம் இருக்கிறாரு அப்படின்றதுக்காக நான் பேச வந்தேன். ரமணன் கவிதை நான் படிச்சாதான் நான் சொல்ல முடியும், மற்றது எனக்கு ரீச் ஆச்சு. ரமணன் ரீச் ஆகலை அப்படின்னு இல்லை, அதனுடைய ஆழம் அப்படின்றது அது மௌன வாசிப்பில் தான் வர முடியும். There are two types of poetry. ஒன்று சைலண்ட் ரீடிங், இன்னொன்று பொயட்ரி ஆன் ஸ்பீச் அப்படின்றது. ஒரு அது நெருடால பேசுறதெல்லாம் வந்து அப்படியே ஆடியன்ஸ்க்கான பொயட்ரி அப்படின்வாங்க. ஆடியன்ஸ்க்கான பொயட்ரி அப்படின்றது தணிகை வேலன், மௌன வாசிப்புக்கு உரியது அப்படின்றது ரமணன், ரெண்டுக்கும் இடையில இருக்கிறது அப்படின்றது ராகுலன். மிக்க நன்றி, வணக்கம்.